என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையின் தலைப்பு நேர்மையே பெரும் சிறப்பும். தலைப்பு நேர்மையே பெரும் சிறப்பு. வாழ்வின் நேர் வழியே நிம்மதி, அது தரும் மனதிற்கு அமைதி. மனித இனமே, வாழ்வின் நேர்வழியே நிம்மதி, அது தரும் மனதிற்கு அமைதி. நேர்மைதான் தரும் வெகுமதி, இனி சிந்தனையே நேர்வழி செல்ல அனுமதி. நேர்மைதான் தரும் வெகுமதி, இனி சிந்தனையை நேர்வழி செல்ல அனுமதி. வாழ்வில் இருக்கவே செய்யும் சிரமமான பகுதி, மனித இனமே பயணி அதையும் தாண்டி. வாழ்வில் இருக்கவே செய்யும் சிரமமான பகுதி, மனித இனமே பயணி அதையும் தாண்டி. சிரமம் இல்லாத வாழ்க்கை அதை நினைக்கவே வேடிக்கை. சிரமம் இல்லாத வாழ்க்கை அதை நினைக்கவே வேடிக்கை. சிரமத்தையும் எதிர்க்கும் சக்தி வாலிபனே உன்னில் பிறக்கும் அதற்கான யுக்தி. சிரமத்தையும் எதிர்க்கும் சக்தி உன்னில் பிறக்கும் அதற்கான யுக்தி. இனி அதை தட்டி எழுப்பு, இதுவும் உனக்கான பொறுப்பு. வாலிபனே, இனி அதை தட்டி எழுப்பு, இதுவும் உனக்கான பொறுப்பு. நேர்மையே உனது உந்து சக்தி, இதை மறந்துவிடக் கூடாது உன் புத்தி. நேர்மையே உனது உந்து சக்தி, இதை மறந்துவிடக் கூடாது உன் புத்தி. இதனால் வஞ்சகம் சூழும் உன் வாழ்க்கையை சுற்றி, என்றாலும் கவலைப்படாதே அதை பற்றி. இதனால் வஞ்சகம் சூழும் உன் வாழ்க்கையை சுற்றி, என்றாலும் கவலைப்படாதே அதை பற்றி. நேர்மையை பின்பற்றும் எவரும் வாழ்வில் செய்ய மாட்டார்கள் எந்த தவறும். நேர்மையை பின்பற்றும் எவரும் வாழ்வில் செய்ய மாட்டார்கள் எந்த தவறும். இதை அவர்களின் வாழ்க்கை முறைகளே உணர்த்தும். என்றும் நேர்மையே பெரும் சிறப்பும். இந்த நேர்மையை அவர்களின் வாழ்க்கை முறைகளை உணர்த்தும். என்றும் நேர்மையே வாழ்வில் பெரும் சிறப்பும். இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன்.